இந்த உலகத்தில் உயிரினங்கள் எவ்வாறு உருவானது என்பதற்கு இரண்டு முக்கியமான கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றது. அதில் ஒன்று, தேவாதி தேவனாகிய கடவுள்தான் உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உருவாக்கினார் என்கின்ற நமது பரிசுத்த வேதாகமம் சொல்வது. மற்றொன்று, 1858ஆம் ஆண்டு சார்லஸ் டார்வின் என்கின்றவர் சொன்ன பரிணாம கொள்கை, தியரி ஆஃப் evolution. நமது பரிசுத்த வேதாகமமாகிய bible தெள்ள தெளிவாக தேவாதி தேவனே இந்த உலகத்தையும் அதில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தார் என்று கூறுகின்றது. உயிரினங்கள் தானாக உருவாகவில்லை, மாறாக கடவுளால் உருவாக்கப்பட்டன. அவை அனைத்துமே தனித்தனியாக படைக்கப்பட்டன. ஒன்றிலிருந்து மற்றொன்றாக அது உருவாகவே இல்லை என்பதே நமது bible கூறும் உண்மை. இந்த பரிணாம கொள்கையானது எல்லா விஞ்ஞானிகளினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கை அல்ல. அதுபோக இந்த தியரி ஆஃப் evolution என்பது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட கொள்கையும் கூட அல்ல. ஆனால் இன்னும் கூட பலரும் இது உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றனர். இந்த பரிணாம கொள்கையை குறித்து ஆழமாக ஆராய்ந்ததில் அதில் பல விடை தெரியாத கேள்விகள் எழுவதை நாம் பார்க்க முடியும். இந்த பரிணாம கொள்கை மிக தவறானது என்பதற்கான பல ஆதாரங்களை போன பதிவில் பார்ட் 1 பார்த்தோம். பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் இந்த பரிணாம கொள்கை தவறு என்பதற்கான மேலும் சில ஆதாரங்களை நாம் பார்க்க போகின்றோம். ஒருவேளை சில அறிவியல் காரியங்கள் உங்களுக்கு புரிந்து கொள்ள கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இவை அனைத்தையுமே தெரிந்து வைத்துக் கொள்வது மிக நல்லது. யாராவது உங்களிடம் கேள்வி கேட்கும் போது அவர்களுக்கு தெளிவாக பதில் சொல்ல இது உதவியாக இருக்கும். எனவே வீடியோவை லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த பரிணாம கோட்பாடு தவறு என்பதற்கான மிக முக்கிய ஆதாரம் உடல் மாற்றம், மியூட்டேஷன். ஒரு செல் உயிரானது எப்படி பல செல் உயிராக மாறியது என்பதற்கு உயிரினங்களில் ஏற்படும் உடற்கூறு திடீர் மாற்றமே காரணம் என்று பரிணாமவியலாளர்கள் கூறுகின்றனர். இந்த உடல் கூறு திடீர் மாற்றம் என்பது கதிர்வீச்சு போன்ற வெளிப்புற காரணிகளினால் உயிர்களின் மரபணுவில் மாற்றம் ஏற்பட்டு அது உடல் கூறில் வெளிப்படுவதாகும். பரிணாமவியலாளர்களின் இந்த கருத்துப்படி இப்படி ஏற்படும் உடற்கூறு திடீர் மாற்றம் அந்த உயிரினத்திற்கு பயனுள்ளதாக இருக்குமென்றால் அந்த மாற்றம் அடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்படும். இப்படியாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும் உடற்கூறு மாற்றத்தினால் ஒரு உயிரானது பல கோடி ஆண்டுகள் கழித்து மற்றொரு உயிரினமாக பரிணாம வளர்ச்சி பெற்றுவிடும் என்று கூறுகின்றனர். ஆனால் பாருங்கள், இந்த கருத்தானது உண்மையல்ல என்று விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இயற்கையாக ஒரு உயிரியில் ஏற்படும் திடீர் மாற்றம் அந்த உயிருக்கு கேடு விளைவிப்பதாகவே இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று எக்ஸ்ரே எடுக்கும்போது உங்கள் மார்பில் ஒரு ஈயத்தகடு ஒன்றை வைப்பார்கள். ஏனென்றால் கதிர்வீச்சு உங்கள் செல்களுக்குள் ஊடுருவி உடற்கூறு மாற்றத்தை அது ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக. அதாவது புற்றுநோய் கேன்சர் செல்களை அது உருவாக்கிவிடக்கூடாது என்பதற்காக. இந்த புற்றுநோய் செல்களும் ஒருவித உடற்கூறு திடீர் மாற்றத்தினால்தான் ஏற்படுகின்றது. ஓசோன் லேயர் ஓட்டை விழுந்துவிட்டது என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கை கொடுப்பது ஏன்? சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கும். இவ்வாறு அது நேரடியாக தாக்கினால் நமக்குள் உடற்கூறு திடீர் மாற்றம் ஏற்பட்டு நோய்கள் உருவாகிவிடும் என்பதால்தான். இவைகளை பார்க்கும்போது உயிர்களிடத்தில் ஏற்படும் உடற்கூறு மாற்றம் என்பது அந்த உயிரியை அழிவுக்கு நேராகத்தான் வழிநடத்தும், மாறாக பரிணாம வளர்ச்சிக்கு நேராக வழிநடத்தாது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. பரிணாமவியலாளரும் உயிரியல் விஞ்ஞானியுமான தியோடோசியஸ் டோப்சான்கி என்பவர் பல ஆண்டுகளாக ஈக்களில் உடற்கூறு திடீர் மாற்றத்தை உண்டு பண்ணி ஆராய்ச்சியை மேற்கொண்டார். அவருடைய இறுதி ஆராய்ச்சியின் போது சில ஈக்கள் கண் பார்வை குறைபாடோடும், சில ஈக்கள் கால்கள் இல்லாமலும், சில ஈக்கள் சிறகுகள் இல்லாமலும் உருவானது. அவர் தனது ஆய்வின் முடிவில் உடற்கூறு திடீர் மாற்றம் உயிர்கள் பரிணாம வளர்ச்சியடைய உகந்ததாக இல்லை என்று கூறிவிட்டார். இன்றைக்கு மனிதர்களில் ஏற்படுகின்ற 2000 விதமான மரபணு சார்ந்த வியாதிகளுக்கு மிக முக்கிய காரணம் மரபணுவில் ஏற்படும் உடற்கூறு திடீர் மாற்றம்தான் என்று மரபியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். நில்ஸ் ஹச் நில்சன் என்கின்ற புகழ்பெற்ற சுவிஸ் நாட்டு தாவரவியல் மற்றும் பரிணாமவியல் விஞ்ஞானி, நான் 40 வருடங்களாக பரிணாம வளர்ச்சியை குறித்து விளக்க நான் மேற்கொண்ட எல்லா சோதனைகளும் கடைசியில் தோல்வியில்தான் முடிந்துள்ளது என்று கூறியிருக்கின்றார். அதுபோக இந்த உடற்கூறு திடீர் மாற்றமானது பாக்டீரியாக்களில் சோதனை செய்யப்பட்டது. ஏனென்றால் பாக்டீரியாக்களில் பல தலைமுறைகளை குறைந்த காலகட்டத்தில் உருவாக்கிவிட முடியும். இதற்கு பல கோடி ஆண்டுகள் காத்திருக்க தேவையில்லை. இது குறித்த ஆலன் ஹச் லிண்டன் என்கின்ற பாக்டீரியாக்களை ஆராயும் விஞ்ஞானி குறிப்பிடும்போது 150 வருடங்களில் பாக்டீரியாக்களில் நடத்தப்பட்ட விஞ்ஞான சோதனைகளில் ஒரு பாக்டீரியா மற்றொரு உயிராக மாற்றமடையவே இல்லை என்று கூறிவிட்டார். ஆகவே ஒரு உயிரி மற்றொரு உயிரியாக பரிணாம வளர்ச்சி அடைந்தது என்கின்ற கூற்று ஆதாரம் இல்லாதது என்பதை இந்த ஆதாரங்களின்படி நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே வேதாகமத்திற்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் கேட்கும்போது உங்கள் விசுவாசம் நடுங்க வேண்டாம். நமது bible கூறுவதுதான் உண்மை. அனைத்தையும் படைத்தது நமது கடவுள்தான். அடுத்த மிக முக்கியமான ஆதாரம் இயற்கையாக தேர்ந்தெடுத்தல், நேச்சுரல் செலெக்ஷன்.
ஒரு உயிரி மற்றொரு உயிரியாக பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு எப்படி உடற்கூறு திடீர் மாற்றம் காரணமாக அமைகின்றது என்று கூறுகின்றார்களோ, அதே போல இயற்கையாக தேர்ந்தெடுத்தல் நேச்சுரல் செலெக்ஷன் முறையும் அடிப்படையாக அமைகின்றது என்று பரிணாமவியலாளர்கள் கூறுகின்றனர். அவர்களின் இந்த கருத்துப்படி ஒரு உயிரி தான் வாழ்கின்ற கால சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை பாதுகாத்து கொள்ள தனக்குள் மரபணு மாற்றத்தை அல்லது மரபணு பிளர்ச்சியை ஏற்படுத்தி உடற்கூறு மாற்றத்தை தனக்குள்ளேயே ஏற்படுத்தி விடுகின்றது என்பதாகும். பின்பு இந்த மாற்றம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகின்றது என்று கூறுகின்றனர். இதன் அடிப்படையில்தான் ஒரு உயிரி மற்றொரு உயிரியாக பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்க முடியும் என்று நம்புகின்றனர். இதற்கு ஆதாரங்களாக சில வண்டுகளை விஞ்ஞானிகள் குறிப்பிட்டு சொல்கின்றனர். ஒரே இனத்தை சேர்ந்த வண்டுகள் வெளிச்சமான சூழ்நிலையில் வாழ்கின்ற போது அடர்ந்த நிறத்துடனும், இருளான சூழ்நிலையில் வாழ்கின்ற போது வெளிர் நிறத்துடனும் இருக்கின்றது. இது இயற்கையான தேர்ந்தெடுத்தல் முறைப்படி நடைபெற்றது என்று பரிணாமவியலாளர்கள் குறிப்பிட்டு இந்த பரிணாம வளர்ச்சியை உண்மை என்று கூறுகின்றனர். ஆனால் நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், இந்த வண்டானது வெவ்வேறு கால சூழ்நிலையில் வெவ்வேறு நிறத்துடன் உயிர் வாழ்ந்தாலும் கூட அது வண்டாகத்தான் இருக்கின்றது. மாறாக இந்த வண்டு மானாகவோ அல்லது இந்த வண்டு மனிதனாகவோ மாறவில்லை. இந்த உலகில் உள்ள உயிரினங்களில் கால சூழ்நிலைக்கு ஏற்ப உயிரினங்களின் உடற்கூறில் மிகச் சிறிய அளவில் மாற்றம் ஏற்படுவது உண்மைதான். அதை பரிணாமவியலாளர்கள் இயற்கையாக தேர்ந்தெடுத்தல் என்று கூறுகின்றனர். ஆனால் பரிணாம வளர்ச்சிக்கும் இந்த இயற்கையான தேர்ந்தெடுத்தல் முறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த பரிணாமவியலாளர்கள் கூறுகின்ற இயற்கையான தேர்ந்தெடுத்தல் முறைப்படி உயிர்கள் தானாக ஒரு உயிரினத்திலிருந்து மற்றொரு உயிரினமாக மாறியது என்று அவர்கள் கூறுவது, ஒரு குப்பை தொட்டியிலிருந்து ஒரு சில பொருட்கள் தானாக ஒன்றிணைந்து அது போயிங் 747 என்கின்ற ஒரு விமானமாக உருவாகிவிட்டது என்று சொல்வதற்கு இணையாக இருக்கின்றது என்று ஃப்ரெட் ஹாயல் என்கின்ற விஞ்ஞானி கூறுகின்றார். அதுபோக WR bird என்பவர் குறிப்பிடுகையில், பல பரிணாமவியல் விஞ்ஞானிகள் இந்த இயற்கையான தேர்ந்தெடுத்தல் முறையின் நம்பகத்தன்மையை குறித்து மிகப்பெரிய சந்தேகம் கொண்டுள்ளனர். அதுபோக அநேக உயிரியல் ஆய்வாளர்கள் இந்த இயற்கையான தேர்ந்தெடுத்தல் நேச்சுரல் செலெக்ஷன் கொள்கையை குறித்து கடுமையாக விமர்சிக்கின்றனர். ஏனென்றால் இது பரிணாம வளர்ச்சியை குறித்து எந்த ஒரு சரியான ஆதாரத்தையும் இது தரவில்லை என்று கூறுகின்றனர். டாக்டர் ஜெரி பர்க்மேன் என்பவர் இயற்கையாக தேர்ந்தெடுத்தல் முறைப்படி ஒரு பாக்டீரியா மனிதனாகவோ அல்லது வேறு ஒரு உயிரினமாகவோ பரிணாம வளர்ச்சியடையவில்லை. மாறாக ஒரு பாக்டீரியா திறனுள்ள ஆரோக்கியமான மற்றொரு பாக்டீரியாவாகத்தான் வளர்ச்சியடைகின்றது. ஒரு ஈ மற்றொரு திறனுள்ள ஆரோக்கியமான ஈயாகத்தான் வளர்ச்சியடைகின்றது. அவ்வளவுதான். மற்றபடி அவைகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே இந்த இயற்கையாக தேர்ந்தெடுத்தல் நேச்சுரல் செலெக்ஷன் என்பது பரிணாம கொள்கையில் உள்ள ஒரு கற்பனை கருத்துக்களில் ஒன்றாகத்தான் இன்றும் கூட பல விஞ்ஞானிகளினாலும் பார்க்கப்படுகின்றது. அதுபோக இந்த டார்வினின் இயற்கையாக தேர்ந்தெடுத்தல் கொள்கை இப்போது மிக பெரிய சிக்கலில் இருக்கின்றது.
இதை இனிமேலும் விஞ்ஞானிகள் நம்ப தயாராகவே இல்லை என்று பரிணாமவியலாளர் கோலின் பேட்டர்சன் கூறுவதாக பிலிப் ஜே ஜான்சன் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இந்த பரிணாம கோட்பாடு தவறு என்பதற்கான ஆதாரம் இடைப்பட்ட உயிரினம், மிஸ்ஸிங் லிங்க். ஒரு உயிரி மற்றொரு உயிரியாக பல கோடி ஆண்டு கால இடைவெளியில் பரிணாம வளர்ச்சியடைகின்ற போது இருக்கின்ற நிலைக்கும் பரிணாம வளர்ச்சி அடைந்த நிலைக்கும் இடையே ஒரு விசித்திரமான தோற்றம் கொண்ட அல்லது இரண்டிற்கும் இடைப்பட்ட தோற்றத்தில் ஒரு உயிரி இருந்திருக்க வேண்டும். இப்படி பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு முன்பாக, பரிணாம வளர்ச்சி அடைந்ததற்கு பின்பாக, இதற்கு நடுவில் இருக்கின்ற ஒரு உயிரியை நாம் கண்டறிந்து விட்டால் பரிணாம வளர்ச்சி உண்மை என்று நாம் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் சிக்கலே இங்குதான் இருக்கின்றது. இதுவரை நடந்த ஆராய்ச்சிகளின்படி அப்படி எந்த ஒரு உயிரினத்தின் இடைப்பற்ற தோற்றத்தின் புதைப்படிமங்கள் நமக்கு கிடைக்கவே இல்லை. 1925ஆம் ஆண்டு டாக்டர் ரேமண்ட் என்பவர் இந்த மிஸ்ஸிங் லிங்கை, இந்த இடைப்பட்ட உயிரினத்தின் ஆதாரத்தை கண்டுபிடித்து விட்டதாக அறிவித்தார். உடனே எல்லா நியூஸ் பேப்பரும் அதை தலைப்பு செய்திகளில் வெளியிட்டது. ஆனால் பின்னர் அவரது கண்டுபிடிப்புகள் அனைத்தும் தவறானது என்று விஞ்ஞானிகளினாலேயே நிராகரிக்கப்பட்டுவிட்டது. இந்த இடைப்பட்ட உயிரினம், இந்த மிஸ்ஸிங் லிங்க் உயிரினத்திற்கான எந்த ஆதாரமுமே இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. டாக்டர் ஆஸ்டின் கிளார்க் என்பவர் இந்த இடைப்பட்ட உயிரினம் என்கின்ற ஒன்று கிடையவே கிடையாது என்று ஆணித்தரமாக கூறுகின்றார். 1980ஆம் வருடம் அக்டோபர் மாதம் சிக்காகோவில் நடந்த உலக பரிணாமவியலாளர்களின் மாநாட்டில் டாக்டர் ஸ்டீஃபன் கோல்ட் என்பவரும் நைல்ஸ் எல்டரிட்ஜ் என்பவரும் பரிணாம கொள்கை குறித்து கூறுகையில், இதுவரைக்கும் நடைபெற்ற ஆராய்ச்சி மற்றும் தேடுதல்களில் இடைப்பட்ட உயிரினம் குறித்து எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. அதுபோக இடைப்பட்ட உயிரினம், த மிஸ்ஸிங் லிங்க் என்பது ஒன்று கிடையவே கிடையாது என்று கூறிவிட்டனர். சிலர் இந்த இடைப்பட்ட உயிரினத்திற்கு ஆதாரமாக வாத்து அழகுடைய ஆஸ்திரேலியா நீர்வாழ் விலங்கு டக் பில்டு பிளாட்டிபஸ் என்கின்ற விலங்கை இது அந்த மிஸ்ஸிங் லிங்காக இருந்திருக்கலாம் என்று சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த டக் பில்டு பிளாட்டிபஸ் என்கின்ற விலங்கிற்கு வாத்து போன்ற அழகு இருக்கின்றது. இது நீரிலும் நிலத்திலும் வாழும் விலங்கு. அதுபோக இது முட்டையிடும் பாலூட்டியாகும். ஒருவேளை இது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட பறவை விலங்கு என்ற பரிணாம மாற்றத்தின் போது உருவான உயிரி இதுவென்றால் இதனுடைய பல புதைப்படிமங்கள் கிடைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இதனுடைய ஒரு புதைப்படிமம் கூட இன்று வரை கிடைக்கவில்லை. ஆகவே இது பழங்கால விலங்கு அல்ல, இது நவீன கால விலங்குகளில் ஒன்று என்று நிரூபித்துவிட்டனர். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பரிணாம கொள்கையை முன்மொழிந்த சார்லஸ் டார்வினே இடைப்பட்ட உயிரினத்தின் புதைப்படிமங்கள் கிடைக்கப் பெற்றால்தான் தன்னுடைய பரிணாம கொள்கையை நிரூபிக்கப்படும் என்று கூறினார். ஆனால் அவர் சொல்லி 150 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இவ்வளவு காலமாக இந்த பரிணாம கொள்கையை நிரூபிப்பதற்காக இடைப்பட்ட உயிரினத்தை, த மிஸ்ஸிங் லிங்க் உயிரினத்தை தேடும் முயற்சி நடைபெற்று கொண்டேதான் இருக்கின்றது. இதுவரை அப்படி ஒன்று தோன்றவும் இல்லை, அது அவர்களுக்கு கிடைக்கப் போவதும் இல்லை. இந்த டார்வின் தன்னுடைய கொள்கையை கூறும் காலத்திற்கு முன்பாகவே சில புதைப்படிமங்கள் கிடைக்கப்பெற்றது. ஆனால் எந்த புதைப்படிமங்களும் அவரது கொள்கைக்கு ஆதரவாக இல்லை என்பதுதான் உண்மை. கடைசியாக மிக முக்கிய ஆதாரம் புதைப்படிமங்கள், ஃபாசில்ஸ்.
பரிணாம கொள்கை மற்றும் உயிரிகளின் தோற்றம் குறித்து ஆய்வு செய்து அதற்கான ஆதாரங்களை கொடுக்க பரிணாமவியலாளர்கள் புதைப்படிமவியலை, பேலியன்டாலஜியை பெரிதும் நம்பியிருக்கின்றனர். இதுவரை சுமார் 2.5 லட்சம் புதைப்படிமங்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. எதுவுமே பரிணாம கொள்கைக்கு ஆதாரமாக இல்லை. எந்த ஒரு விஞ்ஞான உண்மையையும் இது கூறவில்லை. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட புதைப்படிமங்கள் எதுவுமே இப்படியாக பரிணாம கொள்கைக்கு ஆதரவாக இல்லை என்பது பலருக்கும் தெரிவதில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் அனைவருக்குமே தெரியும். ஆனாலும் கூட இதை மூடி மறைத்து கொண்டு பரிணாம கொள்கைதான் உண்மை என்கின்ற பொய்யை மக்கள் மத்தியில் நம்ப செய்து கொண்டிருக்கின்றனர். டாக்டர் G.C. Simpson என்கின்ற விஞ்ஞானி தன்னுடைய மேஜர் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் எவல்யூஷன்ஸ் என்கின்ற புஸ்தகத்தில் புதைப்படிமங்களின் எல்லா உயிர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடையவில்லை, மாறாக அவைகள் அனைத்தும் திடீரென்று உருவானவை என்று கூறியிருக்கின்றார். இப்படி திடீர் என்று அவை அனைத்தும் உருவாகியது கடவுளுடைய செயல் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். கடவுள் உயிரிகளை படைத்ததாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒவ்வொன்றையும் நமது கடவுள்தான் தனித்தனியாக படைத்திருக்கின்றார். உயிர்கள் என்றுமே பரிணாம வளர்ச்சி அடையவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே தேவன்தான் அனைத்தையும் படைத்தார். இந்த பரிணாம கொள்கையை நிரூபிப்பதற்காக விஞ்ஞானிகள் பல வழிகளில் முயற்சித்தாலும் கூட இன்று வரை இதை நிரூபிக்க முடியவே இல்லை. டார்வின் தன்னுடைய பரிணாம கொள்கையை அறிவித்து கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு மேலாக கடந்துவிட்டது. விஞ்ஞானமும் கூட மகத்தான வளர்ச்சியை பெற்றுவிட்டதல்லவா? ஆனாலும் கூட இந்த பரிணாம கொள்கையை இன்றும் வரை இவர்கள் நிரூபிக்கவில்லை. என்ன காரணம் தெரியுமா? அதுதான் பொய்யாச்சே. நமது வேதாகமம் கூறுகின்ற இறைவன்தான் எல்லாவற்றையும் படைத்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. டாக்டர் டுவேன் கிஷ் என்பவர் மிக சிறந்த தலை சிறந்த பரிணாமவியலாளர்களுடன் 300க்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்களில் மேடையில் வாதம் செய்திருக்கின்றார். இந்த எல்லா வேளைகளிலும் இவருடைய இறைவன் படைத்தார் என்கின்ற வாதம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. எத்தனையோ விஞ்ஞானிகள் பரிணாம கொள்கையை நிரூபிக்க முயற்சி செய்தாலும் அவர்களின் கூற்றுகள் எல்லாம், தியரிகள் எல்லாமே அறிவியல் ஆதாரங்களோடு இல்லாமல் மாறாக கற்பனை கூற்றுகளாகவே இருந்து வருகின்றது. உயிரிகள் ஒன்றிலிருந்து மற்றொன்று பரிணாம வளர்ச்சி அடையவே இல்லை. மாறாக தேவனால் ஒவ்வொன்றும் தனித்தனியாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று வேதாகமம் சொல்வதுதான் 100க்கு 100 உண்மை. கடவுளுடைய வல்லமையான வார்த்தையினால் இவைகள் அனைத்தும் உருவானது. ஆகவே விசுவாசிகளாகிய நாம் பரிணாம கொள்கையை குறித்து கேள்விப்படும்போது குழப்பமடையக்கூடாது. விஞ்ஞானத்தை தவறான பாதையில் வழிநடத்திய கற்பனை கொள்கைகளில் முதலிடத்தை பிடிப்பதுதான் இந்த சார்லஸ் டார்வினின் பரிணாம கொள்கை. நமது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே உண்மையானது. யாராவது இனி அறிவியல் வார்த்தைகளை உபயோகித்து அறிவாளித்தனமாக பேசுவது போல ஆதாரமே இல்லாத நிரூபிக்கப்படாத டார்வினின் பரிணாம கொள்கையை the theory of evolution தான் உண்மை என்று விதண்டாவாதம் செய்தால் அவர்களுக்கு இந்த PART 1 மற்றும் PART 2 வீடியோக்களை அனுப்பி வையுங்கள். அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும் பரிணாம கொள்கை தவறு, பரிசுத்த வேதாகமம் தான் உண்மை என்பதை.
இறைவன்தான் எல்லாவற்றையும் படைத்தார் என்கின்ற உண்மையை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். தேவன்தான் இந்த உலகத்தையும் உயிர்கள் அனைத்தையும் எல்லாவற்றையுமே படைத்தது அவர்தான் என்று நம்புகின்ற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமமும் விஞ்ஞானமும் என்கின்ற தொடரில் பழைய எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.